ஆன்மீக மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். ஆன்மீகத்தினுடைய மறுமலர்ச்சி காலமென்றால் அது மிகையாகாது. காரணம், தமிழ்கூறும் நல்லுலகின் தொன்மக்குடி, மூத்தக்குடி, முத்தரையர்குடி, நாளாண்ட வம்சத்தினுடைய முன்னோடி சமூகம், தமிழகத்திலே அறத்தின் வழியில் அருளாளர்கள் ஆட்சி நடத்திய சமூகம். அத்தகைய சமூகத்தினுடைய அடையாளமாக திருநியமம் அன்னை மாகாளத்து காளாப்பிடாரி கோயில் அழிக்கப்பட்டதையெல்லாம் அந்த பிடாரியினுடைய ஆசையோடும், திருநியமத்திலே ஆயிரத்தெட்டு லிங்கங்களை வைத்து வணங்கிய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் ஆசையோடும் அவற்றையெல்லாம் உங்களுடைய பார்வைக்கு என் சிற்றறிவுக்கு எட்டிய வலையிலே அவ்வகையிலே எடுத்து வைத்தோம். அதனைத் தொடர்ந்து எட்டாம் நூற்றாண்டிலே அவதரித்த மன்னர் திருமங்கை ஆழ்வார் மூத்தக்குடி முத்தரையர் வம்சத்திலே அவதரித்த பெருமாள். அந்த பெருமாள் திருவரங்கத்திலே செய்த தொண்டுகளையெல்லாம் நாம் வாய்ப்பிருக்கின்ற போதையெல்லாம் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அங்கே மிராசு காவல் புரிந்த முத்திரையர்களுக்கு இன்றைக்கும் வேடுபரி விழாவிலே பரிவட்டம் கட்டி மன்னர் திருமங்கையாழ்வார் வம்சத்தினருக்கு அரங்கநாதருடைய திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக இன்றைக்கும் அந்த பெருமையெல்லாம் செய்து கொடுக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையிலே பல்வேறு ஆன்மீக செய்திகள், வரலாற்று உண்மைகள் புதைந்து கிடந்தது, மறைக்கப்பட்டதையெல்லாம் திருநியமம் அன்னை காளாப்பிடார் ஆசியோடு உங்கள் பார்வைக்கு எடுத்து தருகின்றோம். அதன் அடிப்படையிலே இந்த காணொலியில் சற்று கவனமாக கேளுங்கள். திருவரங்கத்தில் மன்னர் திருமங்கையாழ்வார் ஏன் அங்கு வந்தார், அங்கே என்ன நடந்தது என்பதையெல்லாம் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். மன்னர் திருமங்கையாழ்வார் மன்னர் அப்படி என்றால் அங்கே இருக்கின்ற அரங்கன் ரங்கநாதர் யார் என்று கேட்டால் அவரும் மன்னர் தான். எப்படி மன்னர்? திருவரங்கத்தினுடைய வடக்கு கொள்ளிடக்கரை பகுதியில் இருக்கின்ற ஸ்ரீரங்கராயபுரம் என்ற நாட்டினை ஆண்ட மன்னன் ரங்கநாதர். மன்னர் ரங்கநாதர் ஸ்ரீரங்கராயபுரம். இன்றைக்கும் அந்த பெயர் நொச்சியத்தில் இருக்கின்றது. நொச்சியம், ஸ்ரீரங்கராயபுரம், கூடப்பள்ளி, மாவடிமங்கலம் இவையெல்லாம் மாதவ பெருமாள் கோவில் பஞ்சாயத்து என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. அரசு இதழிலே இருக்கின்றது.
அந்த ஸ்ரீரெங்கராயபுரத்தை ஆண்டர் ஸ்ரீரெங்க மன்னன் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தவன். பெருமாளின் அடியாராக இருந்து நல்லாட்சி புரிந்து அறத்தின் வழியில் ஆட்சி செய்த அந்த மன்னர் ரெங்கநாதர் தன்னை பெருமாளாகவே பாவித்து அவர் தெய்வமாக அமர்ந்து விட்டார். கிடகோலத்திலே அந்த மன்னர் ரெங்கநாதரை வணங்க ஆரம்பித்தார்கள். வெள்ளத்திலே அந்த கோட்டையெல்லாம் அழிக்கப்பட்ட பிறகு திருவரங்கம் தீவு உருவாகி அந்த மன்னர் ரெங்கநாதர் விக்கிரகம் அங்கே மண்ணிலே புதைகின்ற போது கிள்ளி வளவன் என்ற சோழ முத்தரையர் மன்னன் அந்த ஆலய மன்னனுடைய விக்கிரத்தை எடுத்து ஆலயத்தை நிர்மாணித்தான். அதுதான் இன்றைக்கு திருவரங்கத்திலே கிளி மண்டபம். அப்படி என்றால் கருவறையில் இருக்கின்ற ரெங்கநாதர் அவருடைய முகத்திலே பார்த்தீர்கள் என்றால் சூரியனுடைய அம்சம்தான் இருக்கும். இப்போது ராமம் இட்டு வைத்து வைத்திருக்கின்றார்கள். அவருக்கு நான்கு கரங்கள் கிடையாது, இரண்டு கரங்கள் தான். அவர் வீர சயனத்தில் இருக்கின்றார். யார் வீர சயனத்தில் இருப்பார்? மன்னர் தான் வீரசயனத்திலே இருப்பார். ஆக திருவரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கின்ற அந்த பரந்தாமன் அம்சமாக இருப்பவர் மன்னர் ரெங்கநாதர். மன்னர் ரெங்கநாதருக்கு பிரதான காவலாக ஆரியப்பட்ட வாசல் குடைவரை கோயிலிலே பிடாரி, மாசி பெரியண்ணசாமி, கருப்பணசாமி, சங்கிலி கருப்பணசாமி காவல் தெய்வங்களாக அந்த ஆரியப்பட்டார் குடைவரையிலே அமர்ந்திருக்கப்பட்டது. அந்த கருப்பண்ணசாமி இன்றைக்கு அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு ஒரு பூட்டிய அறையிலே பதுக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து அருவா சங்கிலியெல்லாம் தெப்பக்குளத்திலே மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. பிடாரி அகல் விளக்கெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டது. இப்போது அங்கே இரண்டு மண் சட்டி அகல் விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருக்கின்றது. காரணம், வீர சயனத்தில் இருக்கின்ற மன்னர் ரெங்கநாதருக்கு அங்கே காவல் தெய்வமாக பிடாரியும் கருப்பண்ணசாமியும் மாசு பெரியண்ணசாமியும் இருந்தார்கள். அவையும் வரலாற்றிலே மாற்றப்பட்டு விட்டது. இந்த மன்னர் ரெங்கநாதருக்கு சேவை செய்வதற்காக அவருடைய கோட்டை கொத்தளங்களெல்லாம் மண்ணில் அழிக்கப்பட்டது. மீண்டும் நீண்ட நெடிய மதில் சுவர்கள் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஆழ்வார் மன்னர் திருமங்கை ஆழ்வார் திருநகரிலிருந்து திருவரங்கத்திற்கு வந்து மன்னரிடத்தில் கேட்கின்றார், நீயும் நானும் ஒன்றுதான், மன்னர் வம்சம், என்னுடைய கோட்டை கொத்தளங்கள் மீண்டும் கட்டப்பட வேண்டும் என்றார். மன்னர் திருமங்கை ஆழ்வார் கட்டினார். நாகப்பட்டினத்தில் இருக்கின்ற புத்தர் சிலையை கொண்டு வந்து அத்தனையும் செய்து முடித்தார். முடித்த பிறகு மன்னர் திருமங்கையாழ்வார் மன்னர் ரெங்கநாதரை பார்த்து பகல் பத்து ராப்பத்து விழா கொண்டாடுவதற்கான ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கின்றது. அப்பொழுது கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்திலே மன்னர் திருமங்கை ஆழ்வாருடைய அவதார திருநாள் திருவரங்கத்திலே விழாக்கோலம் பூண்டிருக்கின்றது. மன்னர் திருமங்கை ஆழ்வார் அங்கே அரங்கனை சேவித்துக் கொண்டிருக்கின்றார். அரங்கன் கேட்கின்றார், மன்னர் திருமங்கை ஆழ்வார், என் வம்சத்தில் வந்தவரே, உனக்கென்று திருவரங்கத்தில் தனி சந்நிதி கிடையாது. ஏன் தெரியுமா? நீயும் நானும் ஒன்று. திருவரங்கத்தில் எல்லா ஆழ்வார்களுக்கும் தனி சந்நிதி உண்டு, மன்னர் திருமங்கை ஆழ்வாருக்கு கிடையாது. காரணம், மன்னர் ரெங்கநாதரும் மன்னர் திருமங்கை ஆழ்வாரும் ஒரே அம்சம். ஆகவே எம் கலியனை கண்ட கண்கள் என்று அவன் கண்ணொளி கொன்குளிர வைணவத்தின் தவத்திரு புதல்வான நோக்கியது. அப்போது அரங்கா எம்பெருமானே, காவேரி ரங்கா, கஸ்தூரி ரங்கா, வேதமே வேதத்தின் சுவைப்பயனே என்று கண்களில் நீர்மல்க கார்மேனி சிலிர்க்க குரல் தழுக்க தொழுதார். அரங்கனின் அருட்பார்வையில் தன்னை மறந்து திருமங்கை ஆழ்வாரை கனிவுடன் அழைத்தார் பரந்தாமன். பரகலா என்று அந்த அழைப்பு அவர் மேனி எங்கும் ஒரு சிலிர்ப்பையே உண்டாக்கியது. அந்த சிலிர்ப்பினுடைய பயன்களை தொடர்ந்து நான் உய்ந்தேன் என்று அணைத்த வேலுடன் தொழுத கையுடன் நின்றார். அப்பொழுது பரந்தாமன் சொன்னார், இன்று உன் பிறந்த நாள் அல்லவா என்றார் ரங்கன். மெலிதான வெட்கத்துடனே அவர் தலைகவிழ்ந்து உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் என்றார் மன்னர் ரங்கநாதர். அப்போது மென்கிளி போல யாழ் இயற்றினார் அருள்மாரி. அருள்மாரி மோகனப்பன் இசைமாறி பொழிந்தபோது அரங்கன் உள்ள மட்டுமின்றி அங்கிருந்த கற்சிலைகளும் குலைந்தன. எப்படி தெரியுமா? மின்னு மாமலைதவளும் மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானே அருளாய் அருளாய் அன்னமாய் முனிவரோடு அமரரேத்த அருமறை வெளிப்படுத்த அருளாய் அருளாய் மீண்டும் அருளாய் அருளாய் என்று பாடினார். என்ன பிள்ளாய், என்ன அருள வேண்டும், அருளாய் அருளாய் என்று வலியுறுத்துகின்றனையே என்று எல்லாம் அறிந்தவனான ஆதிபரான் ஏதும் அறியாதவன் போல மன்னர் ரெங்கநாதர் கேட்க, கூடார வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை ப உன் தன்னை பாடி படிப்பாரை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் நல்ல பரிசாக இருக்க வேண்டும். பிறந்த நாளில் உனது விருப்பத்தை பூர்த்தி செய்வது நானன்றோ வாக்களித்தேன், என்ன வேண்டுமென்றால் தயங்காமல் கேளு என்றார் மன்னர் ரங்கநாதர். அடியேன் வேண்டுவது இதே, இமையோர் தலைவனே, ஆழ்வாரின் திவ்ய பிரபந்தங்களுக்கு வேத சாமியத்தை தந்தருள வேண்டும் என்றார். ஒரு நொடி கூடியும் தாமதிக்காமல் மன்னர் ரங்கநாதர் தந்தோம் என்றார் பெரிய பெருமாள்.
காரணம், திருவரங்கத்திலே அப்போது நம்மாழ்வாருடைய விக்கிரகம் கிடையாது. அவர் திருநகரிலே இருக்கின்றார். அவருடைய வேதங்களை எல்லாம் இங்கே பகல் பத்து ராப்பத்திலே இசைக்கப்பட வேண்டும். ஆழ்வாருடைய நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் இசைக்கப்பட வேண்டும் என்று இந்த விழாவிற்குரிய முழு முதலாக மன்னர் திருமங்கையாழ்வார் மன்னர் ரெங்கநாதரிடம் கேட்டுக்கொண்டதற்கு காரணமாகத்தான் இந்த பகல் பத்து ராப்பத்து ஏகாதசி பெருவிழாலெல்லாம் கொண்டாடப்படுகின்றது. இந்த விழா உருவாவதற்கு முக்கிய காரணகர்த்தாக இருந்த மன்னர் திருமங்கையாழ்வாரை நாம் இந்த நன்னாளிலே போற்ற வேண்டும். திருவரங்கத்தில் மன்னர் ரெங்கநாதர் புறப்பாடுகின்ற போது பிரதான பாதுகாவலர்கள் முன்னே வர ரெங்கநாதருக்கு அடுத்து வர வேண்டியவரே மன்னர் திருமங்கையாழ்வார் தான். அவர் எட்டாம் நூற்றாண்டு, ராமானுஜர் வந்ததோ பத்தாம் நூற்றாண்டு, அவருக்கு முன்பாகவே. ஆகவே மன்னர் ரெங்கநாதரை அடுத்து வரவேண்டிய முதலாவதாக வரவேண்டியவர் மன்னர் திருமங்கையாழ்வார். அந்த வழிபாட்டு முறையை மீண்டும் திருவரங்கத்தில் எடுத்து வர வேண்டும். ஆள பிறந்த முத்தரையர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, மன்னர் திருமங்கை ஆழ்வாருடைய வம்சத்தினரே, இந்த பகல் பத்து ராப்பத்து இது உங்கள் விழா. மன்னர் திருமங்கை ஆழ்வார் ஏற்படுத்திய விழா. இது நீங்கள் பெருந்திரளாக கர கலந்து கொள்ள வேண்டும். எட்டாம் திருநாளான அந்த வேடுபரி அன்று அரங்கநாதருக்கு வேடுபரி விழா அன்று மன்னர் ரெங்கநாதருடைய கருவறை திரையிடப்பட்டு அங்கே தங்க குதிரைகளே நம்பெருமாள் அங்கே மணல் பரப்பிலே மன்னர் திருமங்கையாழ்வாரை வலிமேல் விழி வைத்து காத்து நிற்பார். மன்னர் திருமங்கையாழ்வார் தன்னுடைய பரிவார வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு அங்கே மணல் பிறப்பிற்கு வந்து அந்த வேடுபரி நிகழ்வானது நடத்தி காட்டப்படும். அன்றைய தினம் மன்னர் திருமங்கை ஆழ்வார்க்காக அன்றைய மூலஸ்தானம் வழிபாடு கூட நிறுத்தப்பட்டிருக்கும். இதையெல்லாம் மன்னர் திருமங்கை ஆழ்வாருக்கும் அவர் சார்ந்த முத்தரையர் சமூகத்திற்கும் கிடைக்கின்ற பெருமை. அன்றைக்கு பெருமாளுடைய காய்ந்த மாலையும் சந்தனமும் முத்தரையர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். அவர்கள் யாருக்கு சாத்த சொல்லுகின்றாரோ மிராசு காவல்காரர்கள் அவர் சொல்லுகின்ற அனைவருக்குமே அந்த மாலை பரிவட்டம் வழங்கப்படும். இந்த பெருமை மன்னர் திருமங்கை ஆழ்வார்க்கு உண்டு, அவர் சந்ததியினருக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மேன்மை பொருந்திய நாடாண்ட மூத்த குடி வம்சத்தில் பிறந்த முத்தரையர்களே, உங்கள் பெருமையும் தரத்தையும் மனதிலே நிறுத்தி கொண்டு மன்னர் திருமங்கை ஆழ்வாரின் பெருமையை புகழை பாதுகாக்கின்ற விதமாக திருவரங்கத்தினுடைய வழிபாட்டு உரிமையிலே நீங்கள் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். அங்கே மீண்டும் ஆரியப்பட்ட குடவரையிலே கருப்பண்ணசாமி சிலை அமைக்கப்பட வேண்டும். ஆயிரங்கால் மண்டபத்திலே முத்தரசன் குரடு என்ற பெயர் பலகை அமைக்கப்பட வேண்டும். உங்களுக்காக நடத்தப்படுகின்ற பகல் பத்து ராப்பத்து விழாவிலே முத்தரையர்களே பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். கடமையையும் உரிமையையும் மறந்துவிட்டு மரத்து போன முத்திரையர்களாக நீங்கள் இனி வாழக்கூடாது. ஆதலால் தான் இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக திருச்சியிலேயே பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபத்தை கட்டி திறக்கப்படாமல் பல குற்றச் செயலெல்லாம் அங்கே நடந்தேறி கொண்டிருக்கின்றது. அதுபோல நீங்கள் கட்டிய திருவரங்கத்துடைய பெருமாள் கோயில் மிராசு காவல் நீங்கள் பார்க்காத காரணத்தால், நிர்வாகம் நீங்கள் பார்க்காத காரணத்தினால் பல குளறுபடிகள், தவறுகள் அந்த ஆலயத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் மீட்டெடுக்க முத்தரையர்களே வருக வருக திருவரங்கத்திற்கு.